ஆரம்பிக்கிறார். முதலாவதாக உண்மையிலேயே ரொம்ப புனிதமான இடம். இந்த இடத்தை எங்களை வர வச்சமைக்காக நன்றி சொல்கிறோம். உங்கள் மூலம் இன்னைக்கு நிறைய ஆலயங்களுக்கும் போய் வந்தோம். அந்த புண்ணியமும் உங்களுக்கே சேரும் என்று சொல்லி முதலாவதாக அருமைக்குரிய தம்பி lakshmi narayanan அவருக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவருக்கு
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எண்ணும் நிலை வேண்டும். எங்கள் கவி பாரதி எண்ணப்படி வேண்டும். சங்கத்தமிழ் மதுரத்தமிழ் முத்து தமிழாக தமிழே என் உயிராகி உணர்வாகி மூச்சாக வேண்டும் என்று அன்னை தமிழை போற்றி பணிந்து என்னுடைய உரையினை துவங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹா, தமிழுக்கு வணங்கணும்னு எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கைதட்டல் பத்திகளா நடுவர் அவர்களே.
நான் மைக் செக் பண்ணதுக்கே கை தட்டினாங்க. ஹலோ அப்படின்னு அவங்க உரமா கீழே விழுந்து சிரிச்சிருச்சு. ஐயோ ஹலோன்றாண்டி முத்து அப்படின்னு.
இந்த அற்புதமான ரசிகர்களை பார்த்து இப்ப நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஆ
இப்ப நான் கேட்க போற கேள்வி இது வரைக்கும் TNPSC, UPSC, NEET தேர்வு, குரூப் 2, குரூப் 4 எதுலையுமே வராத ஒரு கேள்வி, ஈஸியான ஒரு கேள்வி. கேட்கலாமா? எல்லாரும் ரெடியா? உங்களுக்கான கேள்வி.
ம்
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எதுக்காக இந்த கேள்வியை கேட்டேன்னா, இந்த உலகத்திலேயே அறிமுகம் இல்லாத ஒரு ஆளை நாம் சந்தித்தால் கூட அறிமுகமான அடுத்த நொடியிலேயே அவர்களை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரே இனம் நம்முடைய தமிழ் இனம் என்கிற காரணத்தினால். அதுலயும் நடுவர் அவர்களே, இந்த மேடைக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டு லைட் வச்சிருக்காங்க.
ம்
அந்த ரெண்டு லைட்டுக்கு மேல ரெண்டு குடம் வச்சிருக்காங்க. ஏன்? உங்களுடைய நகைச்சுவை மழையிலே இவர்கள் நனைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக.
ரைட். எடுத்தோன்னா முதல் ஜோக்கில் உனக்கு 500 ரூபா பிடிச்சிட்டோம். இன்னைக்கு பஸ் சார்ஜுக்கு வழியெல்லாம் போகிற நீ. ம் ம் ம்
உண்மையாவே எத்தனை சபைகளில் பேசினாலும் கூட இந்த சபையில பேசுறது ஒரு வாய்ப்பு கிடையாது, ஒரு வரம்.
ம் நேற்று தேவோட்டில் ஏற்றேன்னு சொன்னியா?
ஒரே டைலாக் தான் ஒவ்வொன்றுக்கும் யோசிக்க முடியுமா?
ம் ம்
இயேசு பெருமானுடைய 12 திருத்தூதர்களில் ஒருவராக திகழ்ந்து இயேசு பெருமானுடைய தெய்வீகத்தை முதன் முதலில் முழுமையாக பரப்பியவர் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய punitha thomaiyaar என்கிற காரணத்தினால். இந்த உலகத்துல அழியாத செல்வம்னா என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்வி. ரோஜா பூ, மல்லிப்பூ, கனகாம்பரம் பூன்னு ஆயிரக்கணக்கான பூ இருந்தாலும் வாடாத ஒரே பூ அப்படின்னா அது படிப்பு. அந்த படிப்பு எல்லோருக்கும் கிடைப்பதற்கு காரணம் கிறிஸ்தவர்கள் என்பதை நம்மால் மறுக்க முடியாது. ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. அதுலயும் நடுவர் அவர்களே, உங்களுடைய பெருமையை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம்.
ஆ ஆனால் இன்னைக்கு வேணாம்ன்றீங்களா?
இல்ல இருக்கு.
இது என்ன நீயே கூப்பிட்டு என்னை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க?
நம்ம மத்தவங்க சொல்லக்கூடிய நகைச்சுவைக்கும் எங்க நடுவர் சொல்ற நகைச்சுவைக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
ம் ஆ
ஒரு ஆள் ஜோக்கு சொல்லி சிரிப்பே வரலன்னா அது முத்துன ஜோக்குன்னு அர்த்தம். நம்ம சொல்ற ஜோக்கை கேட்டு ஊரே விழுந்து விழுந்து சிரிச்சா அது முத்தண்ண ஜோக்குன்னு அர்த்தம்.
அந்த கழிச்சு 500 ரூபாய் சேர்த்துக்கப்பா.
நான் கூட பஸ் சார்ஜுக்கு வரலாம் போயிடுவேன்னு பயந்தேன்.
இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
மறுபடியும் 500 இழக்க போறேன்.
யார் நீங்க?
என் கூட தானப்பா காரில் வந்த. இது ஒரு பெரிய மெமரி பிளஸ் மாதிரி, மெமரி லாஸ் ஆனால போலயே.
நீங்க யாருங்கிறத நான் சொல்லவா சார்? இப்ப
நீ மறந்துட்ட.
அதெல்லாம் இல்ல, தெளிவா இருக்கு. வீரத்திலே நீங்கள் ஒரு சிங்கம்,
மொத்தமா இழக்க போற பேமெண்ட் இன்னைக்கு.
வேகத்துல நீங்க ஒரு புலி, தந்திரத்துல நீங்க ஒரு நரி,
சரி.
அழகுல நீங்க ஒரு மயில்,
ஐயோயோ, ஆண்மையிலா பெண்மையிலா?
பண்புல நீங்க ஒரு மான். மொத்தத்துல நீங்க மனுஷனே இல்லை நடுவர் அவர்களே.
மான சல்லுன்னு வா சல்மான் மாதிரி.
ஆனா உண்மையாவே சார், நாட்டுல நீங்க தங்கத்தோட விலை ரொம்ப அதிகரிச்சுட்டே போகுது சார்.
ம்
அதுவே பெரிய திண்டாட்டம் தான். ஒரு பவுன் தங்கம் எவ்வளவுங்க? 1 லட்சம்.
ம்
இந்த நிலைமையில உங்களுக்கு வாழ்க்கை கொண்டாட்டமா இருக்கா?
ம் நிஷாலாம் செயினை பிடிச்சிக்கிட்டே படுத்திருக்கு, தப்புன்னு அத்துருவாங்கி ஓலியே அப்படின்னு.
தங்கம் வாங்குறதே பெரும்பாடா இருக்கிற இன்றைய காலகட்டத்திலே நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஒரு 1000 கிலோ தங்கம் உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? இப்போ அதான் நடந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம உங்களுக்கு 1000 கிலோ தங்கம் கிடைச்சிருக்கு.
என்னப்பா பெரிய திகில் பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி வந்ததுலேருந்து அதிர்ச்சியான தகவலாக சொல்றான்.
அந்த 1000 கிலோ தங்கம் எங்க இருக்கு? இந்த பட்டிமன்றத்தோட நடுவரா உட்கார்ந்துருக்குங்க.
சரிம்மா, நீங்க பேசிட்டு வாங்க.
இதே மாதிரி நான் நிறைய சொல்லலாம், ஆனா நேரம் குறைவாக இருக்கிறதுங்கிற காரணத்திற்காக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் மொத்தம் எத்தனை கேள்வி வச்சிருக்கீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் தயார் நிலையில் இருப்போம்.
எனக்கு எத்தனை வயசு யாராவது சொல்லுங்க பாப்போம். 44? இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இதெல்லாம் நானே சொல்லிடுறேன், என்னால அவமானத்தை தாங்க முடியல அதுக்கு மேல. என்னுடைய உண்மையான வயது 25. கை தட்டுங்க. உலகத்திலே வயசை சொல்லி கை தட்டு வாங்குற ஆள் நான் தான். எனக்கு வயசு 25 ஆயிருச்சு இல்ல. எனக்கு வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லை நடுவர் அவர்களே, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சோகமும் இல்லை.
ம்
24 மணி நேரமும் நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன் தெரியுமா?
கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கார்.
ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார். எப்படிப்பட்ட பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறேன் தெரியுமா? நல்ல ரசனை நிறைஞ்ச நவரசமான ஒரு பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறோம். வர்றது எப்படி தெரியுமா வருது? புளி ரசம் கூட வைக்க தெரியாத ஆளுதாக்கா பொண்டாட்டியா வருது. கூந்தல் நீளமா இருக்கிற பொண்ணு ஒய்ஃபா வரணும்னு விரும்புறோம். வர்றது எப்படி வருது? வாய் நீளமா இருக்கிறது தான் பொண்டாட்டியா வருது. வீட்டுக்கு விளக்கேத்துறதுக்கு ஒரு பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறோம். வர்றது எப்படி வருது? வரும்போதே விளக்கமாத்து கட்டையை தூக்கிட்டு வருது. புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடுற பொண்டாட்டி வேணும்னு நாங்க கேட்கலங்க.
ம்
புருஷன் சாப்பிடுற மாதிரி சமைக்கிற ஒரு பொண்டாட்டி வேணும் தாங்க நாங்க கேட்கிறோம். அதுக்கு கூட வழி இல்லையேங்க இந்த காலத்துல நான் கேட்கிறேன்.
இப்போ பொதுவாக ஆண்களுக்கு தான் தொப்பை விழுகுது, ஆண்களுக்கு தான் முடி விழுகுது.
சரி.
ஏன் பெண்களுக்கு தொப்பையோ முடி விழுகிறது இல்லை தெரியுமா? ஏன்னா பெண்களுக்கு பொண்டாட்டின்னு யாரும் கிடையாது.
அடுத்து ஒரு சோகமான செய்தி ஒண்ணு சொல்றேன் சார்.
இப்ப சொன்னவரும் அதானப்பா.
எனக்கு வயசு 25 ஆயிருச்சுன்னு சொன்னேன்ல, இது வரைக்கும் எனக்கு ஒரு லவ் கூட செட் ஆனதே இல்லை நடுவர் அவர்களே.
இப்படி பேசிக்கிட்டா எப்படி ஆகும்?
ஏன் எனக்கு ஒரு காதல் கூட அமையல தெரியுமா?
ம்
புத்திசாலிகளுக்கு எப்போதும் அவ்வளவு எளிதில் காதல் அமைந்து விடுவதில்லை நடுவர் அவர்களே. ஏன் எனக்கு லவ் செட் ஆகல ஒண்ணு கூட?
ம்
ஒரு லவ் செட் ஆகணும்னா அதுக்கு நிறைய பொய் பேசணும். எனக்கு பொய்யே பேச தெரியாது சார்.
இதுவே ஒரு பொய்.
நான் என்ன சொல்றேன், காதல் கூட இன்னைக்கு சரியா இல்லை.
ஐயா, இந்த பட்டிமன்றத்துக்கு பேப்பர் எடுத்து வந்துட்டா மாத்தி எடுத்துட்டு வந்துட்டியாப்பா?
இதை நான் நிறைய எழுதிருக்கிறதுனால எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கேன்.
ம்
காதல் கூட இன்னைக்கு மனசை பார்த்து வருவது கிடையாது, பர்ஸை பார்த்து தாங்க வருது. அதான் ஒரு புது கவிதை எழுதியிருந்தா, சைக்கிளில் வந்தேன் அத்தான் என்றாள், பைக்கிலே வந்தேன் மாமா என்றாள், காரிலே வந்தேன் கண்ணா என்றாள், இவை அனைத்தும் வாடகை என்றேன், நீதான் எனக்கு அண்ணா என்றாள்.
திருவள்ளுவர் எப்படி 1.75 அடியில் ஒரு திருக்குறளை சொன்னாரோ அதே போல 1.75 அடியில் சொல்றதுக்கு பேர் கைக்கு கவிதைன்னு சொல்லி ஜப்பானிய மொழியில வந்துச்சு.
சரி,
அதுல இருக்கு திண்டாட்டம். அந்த கைக்கு கவிதையில இருக்கு. வேர்க்க வேர்க்க வியாபாரம் செய்கிறான் விசிறி வியாபாரி.
நம்ம ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், Facebookல பொண்ணு பாருங்க, அதுக்கு முன்னால Facebookல இருக்கிறதெல்லாம் பொண்ணான்னு ஒரு தடவை பாருங்க. ஒரு நியூஸ் வந்திருக்கு திடீர்னு, உலகமே அழிய போகுது அப்படின்னு.
ம்
அந்த நியூஸ் வந்தோடனே ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கு மெசேஞ்சர்ல மெசேஜ் போட்டிருக்கான் Facebookல, இந்த உலகமே அழிய போகுது, என் மனசுல இருக்கிற ரகசியத்தை நான் உன்கிட்ட சொல்றேன், I love யூன்னா. அதுக்கு அவ ரிப்ளை போட்டா, உலகமே அழிய போகுது, நானும் என் மனசுல இருக்கிற ரகசியத்தை சொல்றேன், நான் பொம்பளையே இல்லை ஆம்பளைன்னா அவ. இந்த வாழ்க்கை கொண்டாட்டம் நடுவர் அவர்களே.
சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி,
pattimadram பேசுறீங்களே, இதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுவீங்களா? இப்ப திண்டாட்டம் திண்டாட்டம் பேசுறீங்களே, திண்டாட்டத்தை மாத்திருக்கு ஏதாவது வழி இருக்கா? இப்போ உங்க சம்சாரம் போன் பண்ணுவாங்க கோபத்தோட, எங்க எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க? அந்த கோபத்தை சடனா குறைக்க முடியும் உங்களால ஒத்த வார்த்தையில. ஓ மனசுல தாண்டி இருக்கேன், பார்த்து மெதுவா வாங்க, பொறுமையா வாங்க, நான் ஐரம் மீன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு வார்த்தையில மாத்திட்டேன் பாத்தீங்களா? இது தெரிஞ்சா போதும் சார். எல்லாமே ஒரு ஒரு வார்த்தையில. சங்கு ஊதிட்டாங்க அப்படின்னு சொன்னா நெகட்டிவான விஷயம், சங்கு முழங்கியதுன்னு சொன்னா பாசிட்டிவான விஷயம். ஒரே விஷயம் தான், நம்ம பேசுற பொறுத்து. அதைத்தான் மனைவியே சொல்லுவாங்க, எங்க நெஞ்சு வலிக்குன்னு சொன்னீங்க, வாங்க ஒரு எக்ஸ்ரே எடுத்து படம் பார்த்துருவோம். வேணாம்மா அப்படி சொல்லாதீங்க, இதயத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ரே தெரியுமுங்க. அது எதுக்குமா எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும்? எக்ஸ்ரே எடுத்தால் நீதாம்மா அதில் இருக்க போற. மறுபடியும் ஐரமன் குழம்பு 5 நாளைக்கு. இது தெரியல தான் உங்களுக்கு கருவாட்டு குழம்பு குடிச்சு காணாமல் போயிடுது.
உங்களுக்கு ஜெனரல் நாலேஜ் இருக்கா?
சென்ட்ரலாகவே நாலேஜ் இருக்கான்னு கூட கேளு.
உங்கள்கிட்ட ஒரு ஜெனரல் நாலேஜ் கேள்வி கேட்கிறேன். சுதந்திர தினம் என்னைக்கு?
15 ஆகஸ்ட்.
ஆனா அது தவறான விடை. கல்யாணம் ஆன ஆண்கள் எல்லாருக்கும் எப்ப தெரியுமா உண்மையான சுதந்திர தினம்? எப்போ ஒரு ஆம்பளை நடு ராத்திரி 1:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தா கூட அவனை பார்த்து ஏன் லேட்டுன்னு மனைவி கேட்காத நாள் எப்ப வருதோ அப்பதாங்க எங்க ஆண்களுக்கு உண்மையான சுதந்திர தினம்.
அந்த சுதந்திரம் இருக்கா சார் இன்னைக்கு?
கல்யாணம் ஆகாமலே இவ்வளவு சிரமத்தை அனுபவிச்சிருக்கேப்பா. இன்னும் ஆனா என்னென்ன ஜோக்கை போட்டு எங்களை கொல்ல போறையோ அதை நினைச்சு எனக்கு இப்பயே ஈரக்கோள் நடுங்குது.
நம்ம ஊர்ல எத்தனை பேர் டெய்லி காலையில வாக்கிங் போறீங்க? கை தூக்குங்க. நான் யாருமே வாக்கிங் போலியா? வாக்கிங் போனாதான் நான் சொல்ல முடியும்.
இந்த annabharathi உங்க அப்பாலாம் ரொம்ப வசதியானவர், வாக்கிங்கே டூ வீலர் தான் போவார்.
ஒவ்வொரு ஆம்பளையும் டெய்லி காலையில வாக்கிங் போறான்.
ம்
எதுக்காக போறான்? பிபி இருக்கு, பிரஷர் இருக்கு, சுகர் இருக்கு, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக போறானா? இல்லை. எதுக்காக வாக்கிங் போறான் தெரியுமா?
ம்
வீட்டுல பொண்டாட்டி கிட்ட பேச முடியாத விஷயத்தை பூரா ரோட்ல தனியா பேசிட்டு போறதுக்கு தான் ஒவ்வொரு ஆம்பளையும் வாக்கிங்னு உடனே போறான் டெய்லி காலையில. இந்த உலகத்திலேயே அமைதியானவங்க யார் தெரியுமா சார்? எங்க தமிழ்நாட்டு பெண்கள் தான் சார். ஒரு நல்லா கைத்தட்டுங்க சார் எங்க பெண்களுக்காக. இப்படி அவசரப்பட்டு கைத்தட்டிங்களே. இந்த உலகத்திலேயே அமைதியானவர்கள் தமிழ்நாட்டு பெண்கள். எப்ப தெரியுமா? தூங்கும் போது மட்டும். இந்த உலகத்திலேயே பொறுமைசாலிகள் யார் தெரியுமா? அதுவும் எங்க தமிழ்நாட்டு பெண்கள். கைத்தட்டுங்க. இப்ப நீங்க எச்சரிக்கை ஆயிட்டீங்க, இவன் இதுக்கு ஏதோ வச்சிருக்கான் அப்படின்னு. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த பொறுமைசாலிகள் தமிழ்நாட்டு பெண்கள். எப்படி தெரியுங்களா? ஒரே சீரியலை 100 தடவை போட்டா கூட அதை உட்கார்ந்து முழுசா பார்க்கிற அளவுக்கு எங்க தமிழ்நாட்டு பெண்களை போல் பொறுமைசாலிகள் யாருமே கிடையாது.
உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறீங்கம்மா, அதை 6 வருஷம் 7 வருஷம் அமைதியாக கேட்குறீங்களே, புருஷன் ஒரு 6 செகண்ட் பேசினா ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதாவது லட்சுமி அதாவது வாய மூடு பாவம் அவன் அதுதான் அவர் வகுத்துச்சல்.
வீடு கட்டுவதற்கு என்ன தேவை? கல்லு தேவை.
இப்போ உனக்கும் கல் இப்போ தேவைதான்,
அந்த கல்லை எங்கே போய் வாங்க வேண்டும்?
கையிலே வச்சிருக்கோம்.
அந்த கல்லை வாங்குவதற்கு நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
வீடு கட்டுறதுக்கு கல்லு தேவைப்பட்டா உங்க பொண்டாட்டி கிட்ட வாங்குங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே பொண்டாட்டிகளை விட கல் நெஞ்சக்காரங்க யாருமே கிடையாது சார்.
டோட்டல் பேமெண்ட் க்ளோஸ் பண்ணிக்கு.
ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போய் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான் சார். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல என்ன போட்டிருக்கான்னா, சாக போகிறேன்னு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான்.
ம்
அதுக்கு ஒருத்தன் ரிப்ளை போட்டான் பாருங்க, ஹாப்பி ஜேர்னின்னு போட்டான். பல பேர் மன அழுத்தத்தோட வாழ்ந்துட்டு இருக்கான் சார். 18 வயசுல இருந்து 33 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அதிக மன அழுத்தம் என்று ஒரு ஆய்வு சொல்லுது. எங்க பார்த்தாலும் நெகட்டிவிட்டி இன்றைய வாழ்க்கையில. 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் கடைக்கு போனேன் நடுவர் அவர்களே.
ம்
65 ரூபாய்க்கு மாதுளம்பழ ஜூஸ் கேட்டேன். ஜூஸை கொண்டு வந்தாங்க. குடிக்கலாம்னு வாய் கிட்டதாங்க ஜூஸை கொண்டு போனேன். ஒரு வாய் கூட வாயில வைக்கல சார், ஒரு டிராப் கூட. பக்கத்துல 2 பேரும் பேசிட்டு இருக்கான். ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்றான், பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட, மாப்பிள்ள இந்த கொய்யா பழ ஜூஸ் குடிச்சா மோசம் நல்லா போகுமாம்டா அப்படின்னா. உடனே பக்கத்துல இருந்தவன், அது குடிக்காமே எனக்கு ஏற்கனவே நல்லா தான் போயிட்டு இருக்குன்னா. 65 ரூபா ஜூஸை சாக்கடையில் கொட்டிட்டு தண்ணியை குடிச்சு வீட்டுக்கு வந்தேன்.
அன்னைக்கு நான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன், 2 பேரும் எதிர்த்தாப்புல அவங்கள ஒன்றுமே நான் சொல்லலை, அவனா போனவன் என்னை பார்த்துட்டு, ஏய் அவன் தாண்டா, அவன் பக்கத்து, ஏய் இவன் தாண்டா, ஏய் அவன் தாண்டா, இவன் எவன் தாண்டான்னு சொல்லாமலே போயிட்டான் சார். 43 நிமிஷம்.
பார்த்தீங்களா, என் சோகம் பூரா உங்களுக்கு மகிழ்ச்சி.
ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன் தெரியுமா?
ம் ம்
ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்க டீச்சர் எங்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த 12 வருஷம், அதாவது 1வதுல இருந்து 12வது வரைக்கும் நீங்க படிக்கிறீங்கல்ல, இந்த 12 வருஷம், இந்த 12 வருஷம் நீங்க நல்லா படிச்சா வாழ்க்கை பூரா சந்தோஷமா இருக்கலாம் நாங்க. ஆனா இப்ப நாங்க யோசிக்கிறோம், வாழ்க்கையில நாங்க சந்தோஷமா இருந்ததே 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்ச அந்த காலத்துல மட்டும்தான் அப்படின்னு. நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது என்ன தெரியுமா ஆசைப்பட்டேன் சார்? வளர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய ஏழைகளுக்கு உதவணும்னு ஆசைப்பட்டேன். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அந்த ஏழை வேற யாருமே இல்லை, நான் தான் அப்படின்னு. வாழ்க்கை அவ்வளவு திண்டாட்டமா இருக்கு நடுவர்கள். ஒரு ஜோசியக்கார்ட்ட கேட்டேன் சார் 4 நாளைக்கு முன்னாடி, எப்போ வாழ்க்கையில முன்னேறுவேன்னு. நீ முன்னேறதுக்கான மெசேஜ் உனக்கு சீக்கிரமே வரும்னார். சொன்ன உடனே போன் எடுத்து பார்த்தேன், மெசேஜ் வந்துருந்துச்சு. என்ன தெரியுமா மெசேஜ்? உங்கள் ஜியோ வேலிடிட்டி இன்றோடு முடிவடைகிறது, உடனடியாக 800 ரூபாய் கொடுத்து ரீசார்ஜ் செய்யுங்கள். நான் எந்த ஜென்மத்துல முன்னேறது இந்த வாழ்க்கையில வச்சுக்கிட்டு நான் கேட்கிறேன்.
ஆனால் சோசியத்தை நம்பாதாலும் நான் ஒரு தடவை நம்பினேன். அந்த அம்மா சொல்லிச்சு, அவர் சொன்னது அப்படியே நடந்துச்சு. இன்னும் 4 வருஷம் உங்கள் வீட்டுக்கார் எங்கேயோ போக போகிறாரு அப்படின்னு சொன்னார். அப்புறம் எங்கே போனார்னே தெரியலடி. அப்படித்தான் சிலருக்கு அமையும்.
மிக அற்புதமாக ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் என்கிற காரணத்தினால் எப்படி சொல்லி நிறைவு செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்கிற காரணத்தினால் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சேஞ்ச் வரணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா சுத்தி இருக்கிற மனுஷங்க தான் சேஞ்ச் ஆகுறாங்களே தவிர எங்க வாழ்க்கையில எந்த சேஞ்சும் வந்த மாதிரி தெரியல. மாற்றம் வரணும்னு நினைக்கிறோம் வாழ்க்கையில, ஆனா வர்ற மாற்றம் ஏமாற்றமா மட்டும்தான் இருக்கு. எங்க வாழ்க்கையில் சந்தோஷத்தை தவிர எல்லா தோஷமும் எங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டது. நல்லது செய்யறவனுக்கு பாவிங்கிற பட்டம் கிடைக்குது, கெட்டது செய்யறவனுக்கு தியாகி என்கிற பட்டம் கிடைக்கிறது. வாழ்க்கையை உருப்படியா நம்ம வாழ்றோங்கிறதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? காலையில உங்க போனுக்கு 100% சார்ஜ் போட்டீங்கன்னா சாயங்காலம் உங்க போனை பார்க்கும்போது 90% சார்ஜ் இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க வாழ்க்கையை உருப்படியாக வாழ்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆனா காலையில 100% சார்ஜ் போட்டு ஒரு மணி நேரத்திலேயே பூராத்தையும் காலி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கமே, இது ஒரு வாழ்க்கையா? ஆகவே மகிழ்ச்சி என்பது தேடக்கூடியதாக இருக்கக்கூடாது, நாமே உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மகிழ்ச்சியை நமக்கு உருவாக்க தெரியாமல் தேடிக் கொண்டிருக்கிறோம் என்கிற காரணத்தினால் இன்றைய வாழ்க்கை திண்டாட்டமே திண்டாட்டமே என்கிற ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி, இப்பொழுது இந்த சபையில் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பு இதே நடுவருடைய தலைமையில் பேசுவதற்கு மீண்டும் எப்பொழுது கிடைக்குமோ அப்பொழுதை எண்ணி இப்பொழுது உங்கள் அனைவரிடமிருந்தும் தற்காலிகமாக விடைபெற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசினப்ப வந்த கைதட்டை விட நீ வணக்கம் சொல்றப்ப ரொம்ப கைதட்டல் வரும். இருந்தாலும் நல்ல நகைச்சுவையாக பேசுவார். அதே போல எவ்வளவு பெரிய எளிமையான பேச்சாளர் இந்த மேடைக்கு வந்தால் அவனை ஒரு பெரிய பேச்சாளராக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்கள் கையில் இருக்கு. அதுதான் நாங்கள் பெரிய வியக்கிறோம், மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சி முடியந்தட்டிக்கும் நீங்கள் இருக்கையிலும் இருக்கணும், இரு கையிலும் இருக்கணும்.
புரிஞ்சுக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்கார் தம்பினா, நெகட்டிவ் புறம் பாசிட்டிவா மாத்துங்க சார். கொரோனா வந்துருச்சு கொரோனா வந்துருச்சுன்னு கொந்தளிச்சமே, அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாசிட்டிவா வாழ்ந்தான். இங்க 400 பேர், அங்க 500 பேர், 700 பேர் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுல ஒருத்தன் கவிதை அனுப்புறேன் சார் தான் ஆளுக்கு, ஊரெல்லாம் பரவுது கொரோனா, நான் உன் கனவுல வரேனா. இது நம்ம சிரிக்கிறோம், ஆனா இப்படியும் வாழ்ந்தாகணும். எல்லாரும் மாதிரி விரக்தி ஆகாம அவன் மகிழ்ச்சியா இருந்தான் பாத்தீங்களா, அதுதான் சார் வேணும். அப்படி நெகட்டிவிட்டிக்குள்ள ஒரு பாசிட்டிவ் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரமாதமா முடிச்சிருக்காரு.